சமூக சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று இந்த காணொளி வாயிலாக நாங்கள் என்ன பார்க்க போகின்றோம் என்றால், யூத தேசத்தை நரகமாக்கும் ஹவுதிகள் பற்றியெரியும் நகரங்கள். இந்த விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். Israel இன் எய்லாட் நகரத்தின் மீது ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ட்ரோன்கள் நடத்திய தாக்குதல்களில் இருபது பேர் படுகாயமடைந்துள்ளனர். Israel இன் வான் பாதுகாப்பு அமைப்புகளை கடந்து ஈலாட் நகரத்தின் மீது ஏமனில் இருந்து ஏவப்பட்டதாக கூறப்படும் ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தின. சுற்றுலா நகரமாக அறியப்படும் ஈலாட்டில் உள்ள முக்கிய கட்டடங்களின் மீதான இந்த தாக்குதலில் இருபது பேர் படுகாயமடைந்துள்ளனர். இதையடுத்து அங்கு விரைந்த பாதுகாப்பு படையினர் படுகாயமடைந்தவர்களை சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். ஆனால் அந்த ட்ரோன்களை தகர்க்க Israel இன் பாதுகாப்பு அமைப்புகள் நடத்திய பதில் தாக்குதல்களில் மக்கள் படுகாயமடைந்திருக்கலாம் என அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இந்த நிலையில் Israel இன் மீது தொடர்ந்து ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தி வரும் ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கக்கூடும் என கருதப்படுகிறது. முன்னதாக காசா மீதான Israel இன் போரில் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக Israel மீது ஏமனின் ஹவுதி கிளர்ச்சி படையினர் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் Israel உக்கு பெருமளவு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி Israel ஏவும் ட்ரோன்களையும் ஹவுதிகள் துல்லியமாக தடுத்து அழித்து வருகின்றனர். அதேவேளை Israel மீது சரமாரி தாக்குதலையும் மேற்கொண்டு வருவதால் Israel இன் முக்கிய மைய பகுதியான ஈலாட் நகரம் புகை மண்டலமாகவும் தீப்பிழம்பமாகவும் பற்றி எரிகின்றது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் அங்கு செல்வதை அச்சுறுத்தலாக பார்க்கின்றார்கள். இதேவேளை ஏமனில் இருந்து ஹவுதிகள் ட்ரோன்களை Israel நோக்கி ஏவி விடுகின்றனர். ஆனால் Israel உக்கும் ஏமனுக்கும் இடையில் அதிகளவான அரபு நாடுகள் அமைந்துள்ளன. இவ்வாறான நிலையில் அந்த நாடுகள் தம் வான்பரப்பில் அனுமதியின்றி ட்ரோன்கள் பறப்பதை தடை செய்யவில்லை. இதற்கு முன்னர் தமது வான்பரப்பில் பறந்த நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை தாக்கி அழித்துள்ளன. ஆனால் இப்போது அப்படி தடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபடாது அமைதியாகவே இருக்கின்றனர். இதற்கு காரணம் இருக்கின்றது. Israel எப்போது கட்டார் மீது தாக்குதல் மேற்கொண்டதோ அன்றிலிருந்து அரபு நாடுகள் ஒன்றிணைந்து Israel உக்கு எதிராக செயற்பட ஆரம்பித்துவிட்டன. எனவே தற்போது Israel ஐ தாக்குவதற்கு ஏமனிலிருந்து ட்ரோன்கள் ஏவப்படும் போது அரபு நாடுகள் தடுக்காது வேடிக்கை பார்க்கும் நிலை உருவாகியுள்ளது. ஹவுதிகளின் இந்த தாக்குதல் மிக துல்லியமான தாக்குதலாக இருக்கும் அதே சமயம் கொடூரமான தாக்குதலாகவும் இருக்கின்றது. இதன் விளைவாக தற்போது ஈலாட்டின் துறைமுகம் பற்றி எரிந்து கொண்டிருப்பதால் துறைமுக செயற்பாடுகள் முற்றிலுமாக செயலிழந்துள்ளன. ஆனால் Israel தமது தரப்பு பாதிப்புகளை வெளியிடவில்லை என்றாலும் அங்கிருந்த சமூக ஊடகங்கள் மூலமாக பல காணொளிகள் ஆதாரங்களாக வெளியாகியுள்ளன. Israel ஹிஸ்புல்லாக்களை இலகுவாக அழித்ததைப் போல ஹமாஸை மற்றும் ஹவுதிகளையும் அழித்து விடலாம் என்று தப்பு கணக்கு போட்டிருந்தது. ஆனால் தற்போது அவர்களின் கணக்கு அவர்களுக்கே வினையாக வந்து நிற்கின்றது. ஹிஸ்புல்லாக்களை தொலைத்தொடர்பு சாதனங்களில் குண்டுகளை வைத்து அழித்தனர். ஆனால் ஹமாஸ் அமைப்பினர் தொலைபேசிகளை பாவிப்பதில்லை. அதனால் ஹமாஸை அழிக்க முடியாது. ஹமாஸிடம் Israel சிக்கி தடுமாறிக் கொண்டிருக்கின்றது. Israel இப்போது அதிகளவான சேதத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்து கொண்டிருக்கின்றனர். ஹமாஸ் போராளிகளும் ஹவுதிகளும் Israel மீள முடியாத அளவு பாரிய தொடர் தாக்குதல்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றனர். Israel இராணுவம் அழிக்கப்படுவது மட்டுமல்லாது தொடர் யுத்தம் காரணமாக இஸ்ரேலிய படையினர் மிகுந்த மன அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இதனால் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் படையிலிருந்து தப்பியோடுகின்றனர். ஹவுதிகளுக்கு ஈரானும் பக்கபலமாக இருந்த ஏவுகணைகளையும் வழங்கி வருகின்றது. இதன் காரணமாக Israel தொடர்ச்சியாக அடித்து நொறுக்கப்படுகிறது. ஆனாலும் இன்று வரை இஸ்ரேலை அமெரிக்கா பாதுகாத்தே வருகின்றது. ஐநா பொதுச்சபையிலும் இது தொடர்பில் ட்ரம்ப் உரையாற்றியிருந்தார். பாலஸ்தீனத்திற்காகவும் பாலஸ்தீனியர்களுக்காகவும் தமது இறுதி மூச்சு இருக்கும் வரை போராடுவோம் என ஹவுதிகள் சூளுரைத்துள்ளனர். எனவே பாலஸ்தீனம் மீது Israel தாக்குதலை தொடரும் வரை நாமும் Israel மீது தாக்குதலை தொடர்வோம் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஆரம்பித்ததிலிருந்து பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவு வழங்கும் முகமாக கடந்த இரண்டு வருடங்களாக ஹவுதிகளும் இஸ்ரேலுடன் போர் புரிந்து கொண்டிருக்கின்றனர். இதுவரை இருநூறிற்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை Israel மீது ஹவுதிகள் ஏவியுள்ளனர். அதேவேளை நூற்றுக்கணக்கான ட்ரோன்களையும் ஏவியுள்ளனர். இப்போது இஸ்ரேலின் அயன்டோம்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் இஸ்ரேலால் ஹவுதிகளின் தாக்குதலுக்கு தாக்குப்பிடிக்க முடியாதுள்ளது. இதன் காரணமாகவே Israel தற்போது அழிவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இருப்பினும் தமது பக்க சேதங்களை வெளியிடுவதில் Israel மறைமுகமாகவே இருக்கின்றது. ஆனால் ஹமாஸ் அமைப்பு Israel பக்கம் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் தொடர்பில் உடனுக்குடன் தகவல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. இதேவேளை இஸ்ரேலிய ஊடகங்களும் தகவல்களை மூடி மறைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அங்கு இடம்பெறும் தாக்குதலை அங்குள்ள மக்கள் காணொலி எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றி வருகின்றனர். இதனால் இஸ்ரேலும் வேறு வழியின்றி தற்போது தமது பக்க பாதிப்புகள் தொடர்பில் சற்று தகவல்களை கசியவிட்டுள்ளது. கட்டார் மீது Israel தாக்குதல் மேற்கொண்டதை அடுத்து ஹவுதிகளின் ட்ரோன்கள் அரபு நாடுகளின் பாதுகாப்புடன் இஸ்ரேலுக்குள் நுழைந்து வெறியாட்டம் ஆட ஆரம்பித்துள்ளன. இதேவேளை ஹமாஸ் அமைப்பினரும் இஸ்ரேலுக்குள் புகுந்து பல முனைகளில் தாக்குதல் நடத்த ஆரம்பித்துள்ளன. எனவே Israel மீள முடியாத அழிவுகளை சந்தித்து வருகின்றது. இஸ்ரேலின் பல நகரங்களில் ஹவுதிகளின் ஏவுகணைகளும் ட்ரோன்களும் தாக்குதல் மேற்கொண்டதில் நகரங்கள் எங்கும் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. களியாட்ட விடுதிகளுக்குள் ட்ரோன்கள் விழுந்து வெடிப்பதால் சுற்றுலாத்துறையும் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. பொருளாதாரம் நிர்மூலமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உள்கட்டமைப்புகள் சிதைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறாக Israel பேரழிவை அண்மை காலமாக சந்தித்து வருகின்றது. இருப்பினும் அமெரிக்காவின் துணை இருப்பதால் போர் நிறுத்தம் என்பதை ஏற்றுக்கொள்ளாமல் தொடர் போரை முன்னெடுத்துச் செல்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலியானது நிறைவு பெறுகின்றது. இந்த காணொலி குறித்து உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.